இந்தியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ்க்குன்னு வழங்கப்படுற பென்ஷன் ஸ்கீமான Atal Pension Yojana பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிற இந்த திட்டத்துல 7,65,00,000க்கும் மேற்பட்ட பயனாளர்கள் இதுல பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு அரசாங்கம் தரப்புல இருந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான இந்த ஸ்கீம் எப்படி ஒர்க் ஆகுது, நீங்க இன்னும் இதுல என்ரோல் பண்ணாம இருந்தீங்கன்னா எப்படி இதுல என்ரோல் பண்ணலாம், இதுல மக்கள் எவ்வளவு பணத்தை அவங்களோட பென்ஷனா பெறுறாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Atal Pension Yojana அப்படிங்கிற இந்த திட்டத்தை இந்திய அரசாங்கம் முத முதல்ல மே 2015 இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்க்கும்போது, 60 வயசுக்கு மேல நம்ம ரிட்டையர்மெண்ட் டைம்ல நமக்கு பென்ஷனா ஒரு அமௌண்ட் கிடைச்சது அப்படின்னா நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். குறிப்பா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு பென்ஷன் கிடைச்சிட்டு இருக்கும். இல்ல தனியார் வேலை பார்க்கறவங்க கூட நல்ல பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா பென்ஷன் கிடைக்கிற மாதிரியான நிறைய ஸ்கீம்ஸ்ல, பேங்க்ல கிடைக்கிற ஸ்கீம்ஸோ இல்ல போஸ்ட் ஆஃபீஸ்ல கிடைக்கிற ஸ்கீம்ஸோ அதுல என்ரோல் பண்ணிருப்பாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு ஒரு தொகை கிடைச்சிட்டு இருக்கும். ஆனா இந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இல்லாத, இல்ல இந்த அளவுக்கு அவங்களால சேமிக்க முடியாத நிலைமையில இருக்கிற அன்ஸ்கில்டு லேபர்ஸா இருக்கட்டும், ரொம்ப குறைந்த வருமானம் ஈற்ற நபர்களா இருக்கட்டும், அவங்களோட பென்ஷனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இந்த அடல் பென்ஷன் ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க யாருக்கானது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப குறைவான அளவுல ஊதியம் வாங்குற நபர்களா இருக்கட்டும், இல்ல அன்ஆர்கனைஸ்டு செக்டர், அதாவது அமைப்பு சாரா தொழில் செய்யற நபர்களா இருக்கட்டும், இவங்களுக்காக தான் இந்த ஸ்கீமை எக்ஸ்க்ளூசிவா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த மே 2025ஓட 10 ஆண்டுகளை இந்த ஸ்கீம் நிறைவு செய்து இப்போ கவர்மெண்ட் தரப்புல இருந்து அபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்கீம்ல 7,65,00,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பயனாளர்களா மாறியிருக்காங்க அப்படின்னும், அவங்க வாங்குற பென்ஷன் தொகை ஒட்டுமொத்தமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 45,974 கோடி ரூபாய் பென்ஷனா வழங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்துல பயன்படுறதுல 48% பேர் பெண்களா இருக்காங்க. சோ பெண்கள் தான் இந்த பென்ஷனை வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. சோ இவ்வளவு பாப்புலரான, இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான இந்த திட்டத்துல நீங்க இன்னும் சேராம இருக்கீங்க அப்படின்னா நீங்க எப்படி இதுல ஜாயின் பண்ண முடியும், இந்த திட்டம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த அடல் பென்ஷன் ஸ்கீமோட பென்ஷன் எப்போ கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒரு நபர் எப்போ அவங்களோட 60 வயசை ரீச் பண்றாங்களோ அப்போல இருந்து அவங்க வாழ்நாள் முழுக்க மாசம் மாசம் ஒரு தொகை கிடைக்கும். எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நீங்க சூஸ் பண்றதை பொறுத்து தான். எந்த வயசுல இந்த திட்டத்துல நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படிங்கிறதையும், எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க போடுறீங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் மாசம் எவ்வளவு அமௌண்ட் உங்களுக்கு பென்ஷனா வரும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுக்கு குறைஞ்சது 1000 ரூபாயில இருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரைக்கும் மாத பென்ஷனா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, அடுத்தது வயது வரம்பு. வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த திட்டத்துல நீங்க ஜாயின் பண்றதுக்கு 18 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள நபர்களா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இதுல நீங்க ஜாயின் பண்ண முடியும். கண்டிப்பா இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும்தான் இதுல ஜாயின் பண்ண முடியும், NRIs இதுல ஜாயின் பண்ண முடியாது. அதே மாதிரி ஏன் 40 வயசு தான் உங்களுக்கு டெட்லைனா வச்சிருக்காங்க, ஆனா பென்ஷன் கொடுக்குற ஆரம்பிக்கிற வயசு 60 இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சது 20 வருஷமாவது நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு பென்ஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனாலதான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான டெட்லைனா 40 வயசும் பென்ஷன் கிடைக்கிறதுக்கான வயசா 60 வயசு தான் ஆரம்பம் அப்படிங்கிறதையும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சரி, இப்போ நீங்க மாசம் மாசம் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரொம்ப குறைவான அளவுல வருமானம் வாங்குற நபர்களுக்கான ஒரு திட்டம் தான். அதனால நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டும் ரொம்ப குறைவா தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி எந்த வயசுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டும் மாறும். ரொம்ப உதாரணத்துக்கு நம்ம 19 வயசுல ஒருத்தர் இதுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வச்சுப்போம். அவருக்கு இன்னும் 41 வருஷம் இருக்கு இந்த திட்டத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு. அப்போ 41 வருஷமும் மாசம் மாசம் வெறும் 46 ரூபாய் அவர் பே பண்ணா போதும், அவருக்கு 60 வயசு ஆகும் போதுல இருந்து அவருக்கு கையில பென்ஷன் வர ஆரம்பிச்சிரும். சரி, 24 வயசுல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ அவரோட 60 வயசு அவர் எட்டுறதுக்கு இன்னும் 36 வருஷங்கள் இருக்கு. ஸோ 36 வருஷங்களும் அவரால் இதுல கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் மாசம் மாசம் கட்ட வேண்டிய பிரீமியம் தொகை எவ்வளவா இருக்கும் அப்படின்னா 70 ரூபாய் கட்டினா போதும், 60 வயசுல இருந்து அவருக்கு பென்ஷன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படிதான் உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி உங்களோட அந்த பிரீமியம் தொகையும் மாறும். நீங்க எவ்வளவு சீக்கிரமா இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்றீங்களோ அவ்வளவு குறைவான தொகையை நீங்க மாசம் மாசம் கட்டினா போதும். நம்ம அதிகபட்சமா 40 வயசு வரைக்கும் தான் ஒருத்தரால இதுல கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ 40 வயசுல ஒருத்தர் இதுல போய் ஜாயின் பண்றாரு அப்படின்னா அவருக்கு இன்னும் 20 வருஷம் தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல மாசம் 264 ரூபாய் அவர் பே பண்ணாரு அப்படின்னா அவரோட 60வது வயசுல இருந்து அவர் இந்த பென்ஷனை வாங்கிக்க முடியும். ஸோ நீங்க இதை எக்ஸாக்டா பாத்தீங்க அப்படின்னா வயது வரம்பு 18ல இருந்து 40 இருக்கு. அப்போ நீங்க கட்ட வேண்டிய பிரீமியம் தொகை மாசம் 46ல இருந்து 264 ரூபாய்க்குள்ள இருக்கும். ஸோ உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி இந்த நம்பர்ஸ்குள்ளதான் அது டிஃபர் ஆக போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ஒரு நபர் இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணி மாசம் மாசம் பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு கண்டிப்பா அவரால் அவரோட ஸ்பௌச, அதாவது அவங்களோட கணவனையோ இல்ல மனைவியவோ அவங்க ஒரு நாமினியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த நபர் பென்ஷன் வாங்குற நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த அமௌண்ட் பென்ஷனா வாங்கிட்டு இருந்தாங்களோ அதே அமௌண்ட் அவங்களோட ஸ்பௌஸுக்கும் கொடுப்பாங்க. அவங்களோட வாழ்நாள் முழுக்க அந்த பென்ஷனை அவங்க ஸ்பௌஸ் வாங்கிக்கலாம். அவங்களோட ஸ்பௌஸும் இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ இந்த ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆயிரும், அதுக்கு மேல யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. சரி, இப்போ மாசம் மாசம் ஒரு தொகை பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா எனக்கு வந்து மறந்துரும், மாசம் மாசம் எப்படி நான் கட்டுறது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க 3 மாசத்துக்கு ஒரு தடவை மொத்தமா அமௌண்ட்டை சேர்த்து கட்டலாம், இல்ல 6 மாசத்துக்கு ஒரு தடவை சேர்த்து கட்டலாம், இல்ல ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட்டை ஒரே தடவையா நீங்க கட்டிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் அடுத்த மொத்த அமௌண்ட்டை நீங்க கட்டலாம். இப்படி உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி இந்த பிரீமியம் அமௌண்ட்டை நீங்க கட்டிக்கலாம். ஒருவேளை நீங்க இந்த மாசம் மாசம் கட்டிட்டு இருக்கீங்க, ஆனா சில மாசங்கள்ல அதை மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பெனால்ட்டியும் இருக்கு. எத்தனை மாசங்கள் நீங்க வந்து இதை மிஸ் பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து குறைஞ்சபட்சம் 1 ரூபாயில இருந்து அதிகபட்சமா 100 ரூபாய் வரைக்கும் பெனால்ட்டியா போடுவாங்க.
இப்படி ஃபைனா பிடிக்கிற இந்த அமௌண்ட்டையும் உங்களோட பென்ஷன் கார்பஸ் கூடயே சேர்த்துருவாங்க. ஸோ ஓவராலா நீங்க ரொம்ப மாசம் இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க அக்கௌண்ட் லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நீங்க அதை ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டு திருப்பியும் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்படிதான் இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த நம்பர்ஸ் எல்லாமே மாசம் 1000 ரூபாய் உங்களுக்கு பென்ஷன் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கான்ட்ரிபியூட் பண்றதுக்கான அமௌண்ட். இல்ல எனக்கு 5000 ரூபாய் பென்ஷன் வரணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியும் உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியும் கால்குலேட் பண்ணி எந்த அமௌண்ட் நீங்க ப்ரீமியமா கட்டணும் அப்படிங்கறத சொல்லுவாங்க. நீங்க அதுக்கேற்ற மாதிரியும் கட்டிக்கலாம். ஸோ நீங்க ஒரு அன்ஸ்கில்டு லேபராவோ இல்ல லோ இன்கம் வாங்குற ஒரு நபராவோ இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த திட்டத்துல நீங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியால அதிகப்படியான நபர்கள் இந்த ஸ்கீம்ல என்ரோல் பண்ணிட்டு வராங்க. இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கீமை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.